Praise the Lord. ஆண்டவர் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற வல்லமுள்ள நாமத்தால் இந்த நாள் கர்த்தருடைய வார்த்தை மூலம் உங்களை சந்திக்கிறது மிக்க மகிழ்ச்சி. இந்த நாள் கர்த்தர் நமக்கு கொடுத்த வார்த்தை சங்கீதங்களின் புத்தகம் 109ஆம் சங்கீதம் 30ஆம் வசனம். கர்த்தரை நான் என் வாயினால் மிகவும் துதித்து அநேகர் நடுவிலே அவரை புகழுவேன். ஹல்லேலூயா. இந்த சங்கீதம் 109ஆம் சங்கீதம் எப்படியாப்பட்ட சூழ்நிலையில யாரை குறித்து எழுதினார் என்பது நமக்கு தெரியல. ஒருவேளை அப்சலோமுக்கு விரோதமாய் அப்சலோம் வருகிறாருன்ட்டு எழுதினாரா, சவுலுக்காக எழுதினாரா? வேதம் பார்த்தீங்கன்னா அவர் ஒரு ஜெபத்தை ஏறெடுக்கிறார். அப்சலோம் தன் தகப்பனுக்கு விரோதமாய் எழும்பி நின்று காரியங்களை செய்வார். சவுலு துரத்தப்படும். எந்த சூழ்நிலை இந்த சங்கீதம் எழுதப்பட்டது என்று தெரியல. இன்னொரு காரியம் பார்த்தீங்கன்னா சவுலா, தோவேக்கா, அகித்தோப்பேலா இப்படிப்பட்ட எந்த சூழ்நிலை எழுதினார் என்பது தெரியல. ஆனால் அந்த சங்கீதம் 1-30 29 வசனங்கள் வாசிக்கும் போது பார்த்தீங்கன்னா அந்த எதிரிகளை குறித்து சொல்லப்பட்டுக்கிற காரியங்கள். ஆனால் 30ஆம் வசனம் வாசிக்கும் போது கர்த்தரை நான் என் வாயினால் மிகவும் துதித்து. எதுக்காக துதிக்கிறாரு? மிகவும் துதித்து எல்லாவற்றிலும் மேல காப்பாற்றின கர்த்தரை அவர் என் வாயினால மிகவும் துதித்து, இதுவரைக்கும் நடத்தின கர்த்தர், இதுவரைக்கும் சுமந்த கர்த்தர், இதுவரைக்கும் தாங்கின கர்த்தர், இதுவரைக்கும் வழி நடத்தின கர்த்தர், சத்துருக்களின் கையில கரங்களில ஒப்புக்கூடாத கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். மிகவும் துதித்து அவர் சொல்றாரு, கர்த்தரை நான் என் வாயினால் மிகவும் துதித்து அநேகர் நடுவிலே அவரை புகழுவேன். அநேகர் நடுவிலே அவரை நான் புகழ்வேன். எவ்வளோ ஒரு மேன்மையான பாக்கியம் பாருங்க. அவருக்கு தெரிஞ்சது என்ன தெரியுங்களா? ஜெபம். ஆண்டவரை துதிக்கணும், ஆண்டவரை துதிக்கணும், ஆண்டவருடைய சமூகத்துல முழங்கால் படியிட்டு ஆண்டவரை நோக்கி ஜெபிக்கணும், விண்ணப்பங்களை வேண்டுதலை ஏறெடுக்கணும். எந்த மனுஷனே சார்ந்து தாவீது வாழலை. ஆனா ஒரே ஒருவரை சார்ந்து அவர் தன்னுடைய வாழ்நாளெல்லாம் ஜெயித்தவரா, ஜெயம் பெற்றவரா இருந்தார். அதனால்தான் 2 சாமுவேல்ல வாசிக்கும் போது பார்த்தீங்கன்னா தாவீது வர வர பலத்தாம், சவுல் குடும்பமும் வர வர பலவீனப்பட்டார்கள் வேதம் சொல்லுதுங்க. எதனால் அவர் ஜெபிக்கிறவரா இருந்தார். ஆண்டவர் எப்போதும் துதிக்கிறவரா இருந்தார். சங்கீதம் 34:1 சொல்லப்பட்டிருக்கு, நான் கர்த்தரை எக்காலத்திலே ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்போதும் என் வாயில் இருக்கும். இன்றைக்கு அநேக சூழ்நிலைகளை போராட்ட பிரச்சனைகள் மத்தியில ஜனங்களோட உதவி நாடுகிறது உண்டு, ஒத்தாசை நாடுகிறது உண்டு, பாதுகாப்பை தேடி ஓடுகிறது உண்டு, அடைக்கலத்தை தேடி, மறைவிடத்தை தேடி, உறைவிடத்தை தேடி நம்ம ஓடுகிறது உண்டு. ஆனா சங்கீதக்காரர் தாவீதுக்கோ தேவனை தவிர வேறு வழி இல்லாத இருந்தார். தேவனை தவிர வேறு வழி இல்லாத இருந்தார். அதனால தேவனை நோக்கி ஜெபிக்கிறாரு. என்ன சொல்லிட்டு ஜெபிக்கிறாரு? எல்லாவற்றையும் ஜெபம் மேலெடுத்துட்டு, நான் கர்த்தரை என் வாயினால மிகவும் துதிப்பேன், கர்த்தரை நான் என் வாயினால மிகவும் துதித்து அநேகர் நடுவிலே அவரை புகழுவேன்.
ஆண்டவரை உயர்த்துவேன். எப்படி ஆண்டவர் இவ்வளவு காரியம் எனக்காய் செய்தார், இவ்வளவு காரியம் எனக்காய் செய்தார். பெரிதும் புகழ்ந்து உயர்த்துவேன் கர்த்தரை, நான் கர்த்தரை என் வாயினால் பெரிதும் புகழ்ந்து உயர்த்துவேன், பெருங்கூட்டத்தில் அவரை துதிப்பேன். அழகா சொல்லப்பட்டிருக்கு. அநேகர் நடுவில் அவரை புகழ்வேன், பெருங்கூட்டத்தில் அவரை புகழுவேன், பெருங்கூட்டத்தில் அவரை துதிப்பேன், பலர் முன்னிலையில் அவரை துதிப்பேன். நான் கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறேன், நான் கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கு நன்றி சொல்லணும் எல்லா கரங்களுக்கும். என்னை வல்லடிக்கு நீங்களாக்கி ரட்சித்த கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். முதலாவது நான் ஆண்டவருக்கு நான் நன்றி செலுத்துறேன். அது மட்டும் இல்லை, பலர் முன்னிலையில பெருங்கூட்டத்தில் அநேகர் நடுவில அவரை துதிப்பேன், அவரை உயர்த்துவேன், அவரை போற்றுவேன், அவரை புகழுவேன், அவரை உயர்த்தி பாடுவேன். அன்பு தேவ ஜனமே, இன்றைக்கு நம்ம நினைக்கலாம் தெய்வ தயவு மனுஷ தயவு எல்லாம் கர்த்தர் நமக்கு கொடுத்ததுங்க. கர்த்தர் நமக்கு கொடுத்தது. நம்மள ஆண்டவருடைய வசனம் இருக்கு, கர்த்தருடைய வசனம், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. கண் எதிர்க்க தெரிகிற மனிதர்களுக்கு நம்ம சொல்லுவோம், நல்ல நேரத்துல வந்து உதவி செய்தீங்க பிரதர், நல்ல நேரத்துல வந்து உதவி செய்தீங்க சிஸ்டர் அப்படின்னு நம்ம நன்றி சொல்லுது உண்டு. ஆனா தெய்வ தயவும் மனுஷ தயவும் உங்களுக்காய் எனக்காய் உண்டு பண்ணின ஒருவர் உண்டு. அவரை பார்த்து சங்கீதக்காரர் தாவீது சொல்றாரு, என்ன சொல்றாரு? நான் பெருங்கூட்டத்தில் ஆண்டவரே உம்மை புகழ்ந்து உம்மை உயர்த்துவேன் ஆண்டவரே, பெருங்கூட்டத்தில் நான் உம்மை துதிப்பேன்ப்பா, பல முன்னிலையில் நான் உம்மை துதிப்பேன்ப்பா. அதனால தான் சங்கீதம் 22:22 சொல்லப்பட்டிருக்கும், உமது நாமத்தை என் சகோதரருக்கு அறிவித்து சபை நடுவில் உம்மை துதிப்பேன். ஹல்லேலூயா. செம்மையானுடைய சங்கத்திலும் சபையிலும் கர்த்தரை முழு இருதயத்தோடு துதிப்பேன். ஹல்லேலூயா. செம்மையானவர் சங்கத்திலும் சபையிலும் கர்த்தரை முழு இருதயத்தோடு துதிப்பேன். யாரால் அப்படியே சொல்ல முடியும்? ஆனா தாவீதோட வாழ்நாட்கள் பார்த்தீங்கன்னா அவர் துதிக்கிறது ஜெபிக்கிறதே அவருடைய வாழ்நாள். ஒரு நாளில் 7 தரம் உம்மை ஜெபிக்கிறவராக இருந்தார். ஒரு நாளில் 7 தரம் ஆண்டவரை துதிக்கிறவராக இருந்தார். அவருடைய காரியம் அழகா இருந்தது. அவருடைய எல்லா சத்துருக்கள் மேல ஜெயம் எடுத்தார். தாவீது ஒரு யுத்த மனுஷனா இருந்து 40 ஆண்டுகள் தேசத்தை ஆளுகை செய்தார், ஆட்சி செய்தார். ஆனா அவருக்கு அப்புறம் அவர் குமாரனாகிய சாலமோன் எழுது ராஜ்யபாரத்தை கையில் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா 40 வருஷம் தேசம் அமைதலா இருந்துச்சு. யாரால? எல்லாவற்றிலையும் தாவீது ஜெயமுள்ள மனுஷனா இருந்தான். தேவனை துதிக்கிறவங்களுடைய வாழ்க்கையில ஜெயம் இருக்கும். தேவனை புகழ்கிற வாழ்க்கையில ஜெயம் இருக்கும். கர்த்தரை தேடி அவரை பாடி புகழ்கிற ஜனங்களுடைய வாழ்க்கையில ஜெயம் இருக்கும். திரளான ஜனங்களுக்குள்ள அவர் புகழ்ந்தார். திரளான ஜனங்களுக்குள்ள அவரை புகழ்ந்தார். நான் கர்த்தரை என் வாயினால் மிகவும் துதிப்பேன். இந்த வசனங்கள் தியானித்துக் கொண்டிருக்கும் போது கர்த்தரை பாடுகிறவர்கள் வாழ்வில் பாடுகள் மாறும். அன்பு தேவஜனமே, நீங்க கர்த்தரை பாடுவீங்கன்னா உங்க வாழ்க்கையில் இருக்கிற பாடுகள் மாறும். ஹல்லேலூயா. பாடுகிற வாழ்க்கையில தான் பாடுகள் மாறும். சில பாடுகளை பார்த்து நம்ம என்ன பண்ணுவோம்? புலம்புவோம். பாடுகள் வேதனைகள் எல்லாம் பார்த்து புலம்புவோம். ஆனா தாவீது அந்த சத்தியத்தை அறிந்து கொண்டார். என்ன பாடுகள் என்ன வேதனைகள் வந்தாலும் அவர் பாடி ஜெயம் எடுத்தார். ஹல்லேலூயா. இன்றைக்கு ஃபாதர் ஐயா பாடும்போது எந்த சூழ்நிலையும் தேவனை நோக்கி அவரை பாடி அவருடைய ஊழியத்தை கர்த்தர் கொடுத்த அந்த கனமான ஊழியத்தை செய்து கொண்டிருக்கார். இன்றைக்கு எப்படியாப்பட்ட பாடுகள் மத்தியில், வேதனைகள் மத்தியில் கர்த்தருடைய வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்க அன்பு தேவ ஜனமே, சங்கீதக்காரர் தாவீது சொன்னது போல, நான் வாயினால் கர்த்தரை மிகவும் துதித்து பெருங்கூட்டத்தில் திரளான ஜனங்கள் மத்தியில் நான் என் வாயினால் கர்த்தரை மிகவும் துதித்து திரளான பக்தர்களின் கூட்டத்தில் அவரை புகழுவேன். சொல்லுங்க, ஆண்டவரே என் பாடு மாறணுமானா நான் பாடும்போது தான் ஆண்டவரே என் பாடு மாறும். இன்றைக்கு இந்த ஒரு ரகசியத்தை தெரிஞ்சுக்கொள்ளுங்க. நான் இந்த வசனத்தை தியானிக்கும் போது கர்த்தருடைய வார்த்தை இந்த காலை வேளையில் அதிகாலையில் இந்த தியானிக்கும் போது கர்த்தர் இந்த வார்த்தையை கொடுத்த, நீ பாடும்போது மகளே உன் பாடு மாறும். கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கு சொல்லும்படிதான் இந்த காரியங்களை நான் உங்களுக்கு சொல்லி கொண்டிருக்கேன். பாடுகள் மத்தியில் இருக்கிறீங்களா? எந்த பாடா இருந்தாலும் பெரிய பெரிய பாடா இருக்குது, இவங்ககிட்ட ஒரு பெரிய தொல்லையா இருக்குதுன்னு சொல்லுவோம், பெரிய பாடா இருக்குது. நீங்க பாடுகிறவர்களா இருந்தீங்கன்னா, சங்கீதக்காரர் தாவீதை போல பாடுகிறவர்களா இருந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில பாடுகள் மாறுவது நிச்சயமே. கண்களை மூடி, அன்பின் ஆவியானவரே கேட்ட சத்திய வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். கர்த்தரை நான் என் வாயினால் மிகவும் துதித்து அநேக நடுவில் அவரை புகழுவேன் சங்கீதக்காரர் தாவீது சொன்னது போல, அப்பா அவர் பாடி புகழ்ந்து ஜெபித்து ஜெயம் எடுத்தது போல பிள்ளைகளோட வாழ்க்கையில் ஆண்டவர் எல்லா பாடுகள் மாறட்டும், துக்கங்கள் மாறட்டும். திரளான ஜாதிகள் ஜனங்கள் கூட்டத்தில் ஆண்டவரே உம்மை புகழ்ந்து உம்முடைய நல்ல நாமத்தை மகிமைப்படுத்தும். மகா சபையில் உம்மை துதிப்பேன். தேவர்கள் மத்தியில் ஆண்டவரே நீதி செய்கிற கர்த்தரை துதிப்பேன். ஆண்டவரே செம்மையானவர்களுடைய ஆண்டவரே உம்மை துதிக்கிற சபை நடுவில் சங்கத்தில் உம்மை புகழுவேன் சங்கீதக்காரர் தாவீது சொன்னது போல ஜீவனுள்ள தேவனுடைய ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம், சோத்தரிக்கிறோம்ப்பா. அற்புத சாட்சிய சபை நடுவிலும் சங்கத்தின் நடுவிலும் அவர் உம்மை துதித்து புகழ்ந்து பாடினது போல இந்த நாள் ஆண்டவரே சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்க உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் பாடுகள் வேதனைகள் மாற்றுங்கப்பா. ஆண்டவரே சபை நடுவில் ஆண்டவரே உம்மை புகழ்ந்து ஜீவனுள்ள தேவனுக்கு பிள்ளைகள் சாட்சியாய் நிறுத்துவீராக நாங்கள் ஜெபிக்கிறோம். பாடுகள் மாறட்டும்ப்பா. ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரம். பாடுகிற பிள்ளைகளோட வாழ்க்கையில இருக்கிற பாடுகளை மாற்றுகிற உன்னதமான தேவனுக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். அன்பு தேவ ஜனமே, நீங்க பாடுனீங்கன்னா உங்க பாடு மாறும். பாடுகளை பார்த்து பேசாம இருந்த அமைதியா இருக்கிறனால நம்ம பாடு மாறாது. பாடுகிற வாழ்க்கையில பாடு மாறும். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு துதிகளை ஏறெடுங்க, ஸ்தோத்திரங்களை ஏறெடுங்க, நன்றிகளை ஏறெடுங்க. பாடுகள் எவ்வழி வந்ததோ கடந்து போகும். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறாராக. God bless you. Have a blessed day.